சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.
வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில பார்ப்போம். ஒரு குறுகிய கால பயிற்சி. இந்த குறுகிய கால பயிற்சியும் மனித வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ மூலம் நாம பார்க்க இருக்கிறோம். அதாவது விளம்பி வருடம் மாசி மாசம் 29ஆம் தேதிக்கு பிறகு வைகாசி மாசம் 4ஆம் தேதி வரை இந்த குரு பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு ஒரு 65 நாட்கள் இடம்பெற இருக்கிறார். இந்த 65 நாட்களுக்கு பிறகு திரும்பவும் பின்னோக்கி அதே விருச்சக ராசிக்கு வந்து விடுவார். அதுபோல மார்ச் மாசம் 13ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 18ஆம் தேதி வரை ஆங்கிலத்துக்கு பார்த்தோம்னா இந்த அதிசார குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது கோள்கள் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில செல்லும் பொழுது அதிகப்படியான சுழல் வேகத்துல அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் இந்த அதிசாரம். இது குருவுக்கு மட்டும்தான் உண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியும் மனித வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை உண்டு பண்ண இருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். துலா ராசிக்காரர்கள், அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். துலா ராசிக்குடைய சிம்பல் என்ன? தராசு. அதாவது வாய்மையை மட்டும் பேசக்கூடியவர்கள், பொதுவாக ஓப்பனா பேசக்கூடியவங்க இந்த துலா ராசிக்காரர்கள். அன்புக்கு அடிபணிபவர்கள், அழகு, கவர்ச்சி, ஆடம்பரம் இவற்றை விரும்பக்கூடியவர்கள், அமைதியை விரும்பக்கூடியவர்கள், எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளிலும் உண்மையை உணரக்கூடியவர்கள், உண்மையை உரைக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். எப்போதும் நடுநிலைமையோடு இருப்பார்கள். எந்த பக்கமும் சாயாதவர்களாக, நீதியை நேர்மையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இந்த துலா ராசிக்காரர்கள் இருப்பார்கள். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மூணாம் இடத்திற்கு வர இருக்கிறது. மூணாம் இடம் என்பது குருவுக்கு ஒரு சிறப்பான இடம்தான். ஏன்னா மூணாம் இடத்துல குரு பகவான் ஆட்சியாக இருக்கிறார். இப்ப மற்ற ராசிக்கெல்லாம் குரு மூணுல வரும்போது, இப்ப கன்னி ராசிக்கெல்லாம் மூணுல குரு வரும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த ரிஷப ராசிக்கு மூணுல குரு வருவதும் துலா ராசிக்கு மூணுல குரு வருவதும் யோகமான பலன்களா தான் இருக்கும். அதுபோல மகர ராசிக்கு மூணுல இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி பெறும்போது அதிக பாதிப்பை தராது. ஒரு சுபக்கிரகமோ பாவக்கிரகமோ பலம் பெறும்போது அதிர்ஷ்டங்களை தருமே தவிர குறைவு உண்டு பண்ணாது. அந்த அளவில் பார்க்கும்போது துலா ராசிக்காரர்களுக்கு இதனால் வரையும் இரண்டில் நின்ற குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்துக்கு வர இருக்கிறார். மூன்றாம் இடத்துல ஆட்சி நிலைமை. அதுபோல மூன்றாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான், கேது பகவான் நல்ல பலமோடு இருக்கிறார்கள். இந்த மூணாம் இடத்துல சனி கேது இருப்பதும் ஒரு சிறப்பான அமைப்பு. அதுபோல ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு ஒரு காரியத்தை ஒரு முறை இருமுறை செய்து அந்த காரியத்தை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இதுதான் ஒன்பதாம் இடத்துல காரியத்துல தடைகளை கொடுக்கக்கூடியவர் ஒன்பதுல ராகு பகவான். அந்த ராகு பகவானை இந்த குரு பகவான் மூணாம் இடத்திலிருந்து நேர் பார்வையாக பார்க்க இருக்கிறார். ராகு பகவானால் உண்டாகக்கூடிய தோஷம் கூட இந்த குரு பேச்சுல விலக இருக்கிறது. இப்ப இதனால் வரையும் இரண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் நல்லதை தான் செய்வார். பொதுவா இந்த ரெண்டாம் இடம் மூணாம் இடத்துல குரு இருக்கிற குரு இப்ப சீக்கிரமாவே ஒரு 2 மாசம் தான் 3ஆம் இடத்துல இருப்பாரு, திரும்பவும் 2ஆம் இடத்துக்கு தான் வருவாரு. அவருடைய முழுமையான பயிற்சி பார்த்தோம்னா அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல தான் நடக்கும். இப்ப இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல யோகமான பலன்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், நல்ல பணப்புழக்கம் சீரா இருக்கும், குடும்ப விஷயங்கள் வந்து நல்லா சிறப்பா இருக்கும். அதுபோல திருமண விஷயங்கள், ராஜபார்வை இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப குரு பகவான் 10வது மாசம் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஒரு 4 மாசம் தான் அவர் இந்த இடத்துக்கு வந்து அவரு இன்னும் அதீதமான ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நிலைமையில் இல்லை. 11வது மாசம் வரையும் இந்த இடத்துல இருக்கிறாரு. துலா ராசிக்காரர்களுக்கு 2ல இருக்கிற குரு நல்லதுதான் செய்வார், ஒன்னும் கெடுதலை செய்யக்கூடிய பவர் அதிகமா இல்லை. ஆனா 6ஆம் அதிபதி துலா ராசிக்கு 6ஆம் அதிபதி 2ல இருக்கிற ஒரு நிலைமை, குடும்ப விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைக்குள்ள சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும், ஒன்றும் அதிகமான பாதிப்புகளை கொடுக்காது. அதுபோல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். 2ல குரு இருக்கும் பொழுது சமுதாயத்துல நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு அமைப்பு, நல்ல பணப்புழக்கம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு 2ல இருக்கிற குரு பகவானால் உண்டு. நிறைய சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்கள் திட்டங்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதுபோல கண்கள்ல ஏதாவது பாதிப்பு இருந்தா அந்த பாதிப்பெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு குரு பகவான் 2ல இருக்கிற குரு பகவான் தருவார். தற்போது அவர் பெயர்ந்து 3ஆம் இடத்திற்கு வர இருக்கிறார். 3ஆம் இடத்திலையும் குரு பகவான் ஆட்சி நிலைதான், நல்ல தைரியத்தை கொடுப்பார் 3ல. ஆனா மற்ற ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா 3ல குரு வரும்போது அதாவது தைரியம் தவிடுபொடி ஆகிவிடும்னு எதிர்ப்பாங்க. அப்ப அந்த தைரியத்தை குறைப்பார் மற்ற ராசியில் இருக்கும்போது. ஆனா துலா ராசிக்கு மட்டும் தைரியத்தை குறைக்க முடியாது. ஏன்னா 3ஆம் இடத்துல வந்து குரு ஆட்சி நிலை பெற்றிருக்கிறார். அப்ப 3ல் என்ற குரு பகவான் நல்ல தைரியம், ஆபரண யோகத்தை கொடுப்பார். வெளியூர் வெளிநாடுகள்னால நல்ல சாதகமான பலன்களை கொடுப்பார். மற்றவர்களுடைய உதவி ஒத்தாசைகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். எதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். பின் சகோதர ஒரு துலா ராசியில ஒரு பிள்ளைகள் இருந்தா பின் சகோதர பாக்கியத்தை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். ஆக 3ஆம் இடத்துல குரு பகவான் நல்ல நிலைமை தான் தருவாரு. அவர் பார்க்கின்ற இடங்களும் பலம் பெறும். இப்ப நேரா 5ஆம் பார்வை 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப திருமண விஷயங்கள் சாதகமாகும். இப்ப 2ல குரு இருக்குதும் சரிதான், 3ஆம் இடத்துல குரு இருந்தாலும் 7ஆம் இடத்துல அந்த பார்வை பலம் சிறப்பு வரும். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா திருமண விஷயங்கள், இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கூட்டா தொழில் செய்யக்கூடியவங்க இவங்களுக்கு எல்லாம் அந்த காலகட்டத்துல நல்ல லாபம் தரும். அதுபோல நண்பர்கள் மூலம் ஒரு நல்ல ஆதாயத்தை பெற முடியும் இந்த காலகட்டத்துல. வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்ல செழிப்பான ஒரு காலகட்டத்தை இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க முடியும். அதுபோல வேலை வாய்ப்புகள், நல்ல சீரான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம நினைத்த மாதிரி இடமாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த தருவார். ஆனா 3ல குரு சனி இருக்கிற காலகட்டத்துல என்ன செய்யணும்னா நம்ம இஷ்டத்துக்கு இடப்பெயர்ச்சி செய்யக்கூடாது. டிரான்ஸ்பர் நம்ம கேட்டு வாங்கக்கூடாது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. ஆனா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த காலகட்டத்துல மாத்திக்க வேண்டாம் 3ல குரு சனி இருக்கிற காலகட்டத்துல. அடுத்தது பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தை வந்து இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. ஏற்கனவே 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் ராகுக்கு 9ஆம் இடம் சிறப்பு கிடையாது. பல ஒரு காரியத்துல பல தடைகளை கொடுத்துதான் அதுல வந்து வெற்றியை கொடுப்பாரு. அந்த இடத்த குரு பகவான் பார்ப்பதனால அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாகும். எப்படின்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தகப்பனார் வழியில அனுகூலமான பலன்கள் இதெல்லாம் பெற முடியும் இந்த காலகட்டத்துல. பொது காரியம், பொது சேவை, கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தா செய்யலாம். கோயில் கட்டி சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த 9ல இருக்கிற ராகு பகவான் குரு பார்வையினால தருவார். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பாக்குறாரு. மெயினா வந்து குரு 3ல இருக்கும்போது என்னென்ன பார்ப்பாருன்னா 7, 9, 11 இது 3 வெளிநாடு விஷயம். இந்த வெளிநாடு விஷயங்கள்ல சாதகமான பலன்களை தருவார். இந்த 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதும் சரி, வெளிநாடு விஷயங்கள்ல அனுகூலமான பலன்கள் இதை தரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். வெளி மனிதர்களால் லாபம், தொட்ட காரியமெல்லாம் வெற்றி, வண்டி வாகன லாபம், பெண்களால் லாபம், திருமண யோகம், இதெல்லாம் இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தருவார் உங்களுக்கு. 11ஆம் இடத்துல குரு இருக்கிற காலகட்டங்கள் ஏற்றமான வாழ்க்கை அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெற முடியும். சில காரியங்கள் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிற காலகட்டங்கள். உங்கள் மூத்த சகோதரர்களுக்கு யோகமான பலன்களை தரும் இந்த காலகட்டத்துல. புதுசா என்ன ஒரு விஷயம்னா, இந்த 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல குரு இருப்பதனால வண்டி வாகன விஷயங்கள்ல கவனமா செல்லணும். இந்த காலகட்டங்கள்ல வண்டியில ரொம்ப பாதுகாப்பை வந்து பயன்படுத்தணும். ரொம்ப தூரங்களுக்கு பயணம் செய்ய வாகனத்துல ரொம்ப தூரங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் இந்த காலகட்டத்துல. பூமி சம்பந்தமான நிறைய செலவுகளை கொடுப்பாரு. தாயாருக்கு உடல்நல பாதிப்புகளை கொடுப்பாரு. அந்த விஷயங்கள்ல தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப விலை கொண்ட ஆடு மாடுகள் இருந்தால் அந்த காலகட்டங்களில் உஷாராக பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த காலகட்டங்கள்ல ஏதாவது மருத்துவ செலவுகள் வந்தால் உடனே பார்க்க வேண்டும். உங்கள் கௌரவம் அந்தஸ்து குறைவதற்கு வாய்ப்புண்டு. அதில் வந்து கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் 4ஆம் இடத்துக்கு 3ல குரு இருப்பது. ஏன்னா ஆட்சி நிலையில இருக்கிறார். அப்ப 4ஆம் இடம் பாதிக்கப்படும் என்ற நிலையில் இது போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. ஒரு சில முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சுபகாரிய இந்த காலகட்டங்களில் 3ல குரு இருக்கிற இந்த துளாராசி காலகட்டங்களில் சுபகாரியங்களை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் சுபகாரியம் செஞ்சோம்னா நம்ம உறவுக்காரர்கள் ஒத்தாசை கிடைக்காமல் போகும். அதனால இந்த ஒரு 65 நாட்கள் மட்டும் சுப செலவுகளை கொஞ்சம் மாற்றி வைப்பது நல்லது. சுப செலவு செய்தாலும் அதுல வந்து சில தடைகளை கொடுப்பார், அவ்வளவுதான். வேற ஒன்றும் அதிக பாதிப்பு வராது. இந்த உறவுக்காரர்கள் ஒத்தாசை கிடைக்காமல் போகும். ஒரு சில பேர் பதவி சம்பந்தப்பட்ட உயர்வு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சில தடைகளை கொடுக்கும். இதான் 4ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல குரு இருப்பது. மேலும் இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை கொடுக்கும். 3ல குரு இருந்தா நல்ல தைரியம் வீரியத்தை கொடுக்கும். அதனால 7ஆம் இடத்தை குரு பாக்குறதும் புதுசா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. அதனால கணவன் மனைவிக்குள்ள 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒற்றுமை இருக்கும். படிக்கிற மாணவர்கள் மட்டும் கவனம் தேவை. பரீட்சை, ஏன்னா இப்போது +2 10th எல்லாம் பரீட்சை எழுதக்கூடியவங்க படிப்புல வந்து முழு கவனம் இருக்கணும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க கவனம் தேவை. 3ல குரு இருக்கிற காலகட்டங்கள் சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களும் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு 65 நாட்கள் மட்டும் கொஞ்சம் வியாபாரத்தெல்லாம் கொஞ்சம் அதிக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் உறவுக்காரர்களோட பகை உண்டாகும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் நல்லா செய்யலாம். அது மாதிரி கலைத்துறையில் இருப்பவங்க நல்ல லாபம் பெற முடியும். அதுல வந்து ஒன்னும் குறைவு தராது. அரசியல் அரசாங்கத்தில் இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கை தேவை. மொத்தத்துல பார்க்க போனோம்னா இந்த குரு பெயர்ச்சி வாகன செலவு, பூமி செலவு, இந்த மாதிரி கட்டட செலவு, கௌரவ பாதிப்பு இதை வந்து கொடுக்கும். ஆனா திருமண விஷயங்கள் சாதகமாக முடியும். வெளிநாடு விஷயங்கள் சாதகமாக முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ் தருவீங்க. நம்ம இன்னும் பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், உங்கள் அன்பு தோழர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில பார்ப்போம். அதாவது விளம்பி வருடம் மாசி மாசம் 29ஆம் தேதி முதல் வைகாசி மாசம் 4ஆம் தேதி வரை குரு பகவான் விருச்சகத்திலிருந்து இடம்பெயர்ந்து தனுசில் 65 நாட்கள் இருப்பார். தனது சொந்த வீட்டில் தான் குரு பகவான் இருப்பார். அதுபோல ஆங்கிலத்துக்கு பார்த்தோம்னா மார்ச் மாசம் 13ஆம் தேதி முதல் மே மாசம் 18ஆம் தேதி வரை இந்த குரு பகவான் தனுசில் இருப்பார். இந்த பயிற்சியானது ஒரு குறுகிய பயிற்சி என்றே சொல்ல முடியும். அதாவது கிரகங்கள் அதிசாரம்னா என்னன்னு பார்த்தோம்னா, கிரகங்கள் தனது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது சுழற்சி வேக மாறுபாடுகளினால் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு ஏற்படும் நிலைதான் இந்த அதிசாரம். இது குருவுக்கு மட்டும்தான் ஏற்படுகிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குரு அதிசார பயிற்சினால இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன யோகம் வர இருக்கிறது, அவர் பார்க்கின்ற இடங்கள்லாம் பலம் பெற இருக்கிறது, இதை பற்றி பார்ப்போம். பொதுவா கன்னி ராசிக்காரர்கள் தந்திரம், விவேகம் உடையவர்கள், அதிக அறிவு கூர்மை உடையவர்கள். ஏன்னா அந்த வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அறிவு தேவதை. அதனால அறிவில் சிறந்து விளங்குவார்கள். எளிதில் புரிந்து கொள்ளும் திறன் உடையவர்கள், கருத்தாய்வு திறன், பகுத்தாய்வு திறன் உடையவர்கள். நவீன விஞ்ஞானம், பொருளாதாரம், கணக்கு துறையில் பெரும் புள்ளிகளாக இருப்பார்கள். இவர்கள் நுணுக்கமான எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குவர். சகலகலா வல்லவர்களாக விளங்குவார்கள். மொத்தத்துல கன்னிராசிக்காரர்கள் அதிபுத்திசாலிகளாக இருப்பார்கள். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகிறது? இதனால் வரையும் குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. 3ஆம் இடங்கிறது தைரிய ஸ்தானம் முக்கியமா. அதாவது நம்முடைய எண்ணத்துல தைரியத்தை குறைப்பார் குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிற காலகட்டம். அவர் பார்க்கிற இடங்கள் பலம் பெற்றாலும் 3ஆம் இடத்தை சுத்தமாக நசுக்கக்கூடிய அமைப்பு உண்டு இந்த குரு பகவானுக்கு. குரு நின்ற இடம் பாழ் என்பது போல மூன்றாம் இடம் ஆதிபத்தியத்தை குறைக்கும். மூன்றாம் இடமான தைரியம் குறையும் ஜாதகருக்கு. அதுபோல பண உதவிகள், மற்றவர்களுடைய உதவி ஒத்தாசைகள்லாம் இந்த காலகட்டத்துல கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த குருவினுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு அதில் சில மாற்றங்கள் வரும். குரு அக்டோபர் நவம்பர் மாதங்கள் தான் முழுமையா பயிற்சி அடைகிறாரு. இப்போது ஒரு குறுகிய கால பயிற்சி, இதுவும் மனித வாழ்க்கையில பல மாற்றங்களை கொடுக்க இருக்கிறது. அதுவும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் ஒரு சில யோகங்களை கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தோம்னா 4ல சனி கேது, 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு தொழில் ஸ்தானத்துல. இந்த குருவும் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வர இருக்கிறாரு இந்த காலகட்டங்கள்ல. அப்ப இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? இப்ப 3ல குரு இருக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான காலத்தை இந்த கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டுமா? இப்ப பழைய புராண பாட்டுல பாத்தீங்கன்னா ஜென்மராமன் வனத்திலே சீதை சிறை வைத்ததும் தீவிரால் ஒரு 3 பேர் துரியோதனன் படை மாண்டதும். அப்ப 3க்கு குரு வரும்போது துரியோதனன் படை மாண்டதாக பழைய பாடல் சொல்லும். அப்ப இந்த 3க்கு குரு வரும்போது காலம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய பாதிப்புகள், அது மாதிரி தோல்வி, கேவலம், எடுத்த காரியத்தெல்லாம் ஒரு கரெக்டா இருக்க முடியாத வீண் அலைச்சல், அது மாதிரி வேலைக்கு போனாலும் கூலி கிடைக்கல, இது மாதிரிலாம் 3ல குரு இருக்கும்போது செய்யும். நம்ம வேலை செய்யற இடம், நம்ம பதவி உயர்வு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே முடக்கமா இருக்கும். ஆனா இதுல இருந்து ஒரு சின்ன ஒரு பயிற்சியானது ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வர இருக்கிறது. இந்த குரு பகவான்